ஒரு பெண் பேசுகிறாள், தனது அப்பா அம்மாவை பார்த்து கொள்ளும் உரிமை பெண்களுக்கு இருந்திருந்தால் இந்த தேசத்தில், நமது தேசத்தில் முதியோர் இல்லமே இருந்திருக்காதுன்னு ஒரு பெண்ணு பேசுகிறா. அதுக்கு ஆண் ஒரு பதில் சொல்கிறார். அவர் பதில் சொல்கிற முகமாக சொல்கிறார், பெண்கள் தனது மாமியார் மாமனாரை அம்மா அப்பாவாக நினைத்திருந்தால் இந்த தேசத்தில் மட்டுமில்லை, உலகத்தில் எந்த மூலையிலும் முதியோர் இல்லமே இருந்திருக்காதுன்னு ஒரு ஆண் அதுக்கு பதில் சொல்கிறார். பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. பெண் பேசுகிறது நல்லா இருக்குது, ஆண் பேசுகிறது நல்லா இருக்குது. ஆனால் இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது நம்மளோட கடமையாக இருக்கிறது. <laughs> ஏன் அப்படின்னு கேட்டால், எப்போவுமே இந்த பேசுகிறவங்க வந்து வார்த்தையில் ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. எப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு சாதகமாகவே தான் பேசிக்குவாங்க. யாருமே ஒரு கருத்தை வந்து உண்மையை ஆராய்ந்து சொல்வதற்கு முயற்சிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சாதகமாக அந்த கருத்தை வளைத்து பேசுவதில் ஆணும் பெண்ணும் கெட்டிக்காரர்கள் தான், இல்லை என்று சொல்ல முடியாது. ஏன்னா யுகம் கலியுகம் அப்படி தானே இருக்கும். ஆனால் உண்மை என்னன்னு கேட்டால், இந்த எல்லா இடத்துலையும் இது முதற் காரணம் உண்மை என்னன்னு நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா, அன்பு இல்லாமல் போனதுனால தான் இது எல்லாத்துக்குமே காரணம். அன்பே இல்லாமல் போனதுனால தான். அன்புன்னா என்னன்னு தெரியாமல் போனதுனால தான். அன்பு என்ன, அன்புன்னா என்னன்னு உணர்ந்து உண்மையான அன்பு நேசம் இருந்திருந்தால் இந்த உலகம் எல்லாமே சொர்க்கமாக இருந்திருக்கும், உள்ளமும் சொர்க்கமாக இருந்திருக்கும், இல்லமும் சொர்க்கமாக இருந்திருக்கும். ஆகவே நீங்கள் நம்ம இங்கே கூர்ந்து நோக்கத்தக்கது என்னவென்றால் அன்பு. அன்பு இல்லாமல் போனதுனால தான் எல்லா பிரச்சனையும் வர்றது. அதனால் அன்புங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, அன்புன்னா என்ன, உண்மையான அன்புன்னா என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா எல்லாமே நல்லதாக இருக்கும்.